ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. சிவகார்த்திகேயன் புரொடக்ஷன்ஸ் மூலயமா பல படங்களை வந்து தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதாவது உங்களுக்காக கூடிய சீக்கிரத்தில் ஒரு விஷயம் காத்துட்ருக்குன்ற மாதிரி. ஸோ எல்லாரும் சிவகார்த்திகேயனுடைய படத்தை பற்றின அப்டேட் தான் ஏதாவது வெளியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க தயாரிக்கக்கூடிய படத்தினுடைய அப்டேட் வெளியே கொடுத்துருக்காங்க. ஸோ கமலக்கண்ணன் அவங்களுடைய டைரக்ஷனில் குரங்கு பெடல் அப்படின்ற படத்தை நாங்கள் தயாரித்து ரிலீஸ் பண்ணுறதுல ரொம்ப பெருமை கொள்கிறோம். அண்ட் இது எங்களுக்கு ரொம்ப மன நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸால செம்ம ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. ராஷ்மிகா மந்தனா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் ஸ்ட்ராப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கார்செட் கவுனில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அவ்வளவு ப்ரிட்டியாக இருந்தாங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த திரைப்படம் தான் ஸ்ரேயா ரெட்டி அவங்களுடைய நடிப்பில் உருவான அண்டாவை காணோம். அண்ட் மக்கள்கிட்ட எப்பவுமே வந்து நல்ல படைப்புகளை கொடுத்தோன்னா அதுக்கு ஆதரவு எப்பவுமே உங்ககிட்ட கிடைக்குன்றதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லி ஆகணும் இந்த திரைப்படத்தை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த திரைப்படம் ஆல்மோஸ்ட் 2018 ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் பல கஷ்டங்கள் பல விஷயங்கள்னாலையும் அவங்களால ரிலீஸ் பண்ண முடியாமல் ஃபைனலி இப்போ இந்த வருஷம், அதாவது ஜூனில் இந்த திரைப்படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. அது இப்போது அண்டாவை காணோம் படத்தினுடைய ரசிகர்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. திஷா பத்தானி இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாடிகான் பேட்டர்னில் ரேப் ஆன் ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. யாஷ் அவர்கள் எப்பவுமே வந்து ரொம்ப டெரிஃபிக்கான கேரக்டர் பண்ணி எல்லார்கிட்டையும் எல்லார் மனசுலையும் வந்து அவங்களுடைய பெரிய ஆதரவு வந்து பெற்றவங்க. அண்ட் இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா யாஷ்னுடைய மான்ஸ்டர் மைண்ட் அப்படின்ற ப்ரொடக்ஷன் கம்பெனியும் அப்புறமா மலித் மல்ஹோத்ரா அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியும் சேர்ந்து இப்போ ராமாயணத்தை தழுவி ஒரு மெகா பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்தை எடுக்க போகிறாங்களாம். இதுக்காக நாங்கள் வந்து இணைஞ்சிருக்கிறோன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சார்பாக போஸ்ட் வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ செம வைரலாக போயிட்டுருக்குது. மடோனா செபாஸ்டியன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க சம்மருக்கு ஏற்ற மாதிரி. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
ஸ்ரீகாந்த் ஒடேலாவுடைய டைரக்ஷனில் நானியுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் தசரா. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து மறுபடியும் நானி மற்றும் ஸ்ரீகாந்த் ஒடேலா ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க அவருடைய அடுத்த திரைப்படத்துக்கு நானி 33. அண்ட் இப்போதைக்கு டெம்பரரியாக பேரை வச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வரும்ன்ற அப்டேட்டோட சேர்ந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் பேட்டர்னில் ஒரு ஃபேஸ் மட்டும் காட்டி அண்ட் அது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா க்ரேஸியான ஒரு மூமெண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணி அந்த படத்தினுடைய அப்டேட்டை கொடுத்துருக்குறாங்க. ஸோ நாங்கள் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்துருக்கிறோம், இணைஞ்சிருக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் இந்த படத்தினுடைய ஃபர்தர் அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும்ன்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணாங்களோ இல்லையோ, நானியோடைய ஃபேன்ஸ்லாம் இதை செம ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Madhuri Dixit yellow and orange கலரில் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய லெஹங்காவுக்கு கேப் ஜாக்கெட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். டைகர் ஷெராஃப் மற்றும் ரித்திக் ரோஷனுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் வார். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பார்ட் 2 வந்து எடுத்துட்டு இருக்காங்க, வார் 2 அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த திரைப்படத்தில் நம்மளுடைய சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு ஆக்டர் போய் ஜாயின் பண்ணியிருக்காரு அந்த திரைப்படத்தில். அவருடைய ஃபர்ஸ்ட் பாலிவுட் மூவின்னு கூட சொல்லலாம். அண்ட் இந்த திரைப்படத்தில் வில்லனா நடிக்கிறாரு. எஸ், ட்ரிபிள் ஆர்னுடைய நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஜூனியர் என்டிஆர் அவர்கள் தான் இப்போ வார் 2ல ஒரு வில்லன் ரோலில் வந்து கமிட் ஆயிருக்கிறாராம். ஸோ அந்த படத்துக்கான ஷூட்டிங் ஒர்க்கும் போயிட்டு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பாலிவுட் படம் அப்படின்ற அப்டேட்டும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. நிஷா அகர்வால் அவங்களுடைய அக்கா காஜல் அகர்வாலோடு சேர்ந்து அவங்க பையனோட எடுத்துட்ட ஃபோட்டோஸும் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்யூட் சிஸ்டர்ஸாக இருக்கிறாங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. மெகா ஸ்டார் சிரஞ்சீவி அவர்களுடைய மகன் தான் ராம் சரண். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பல வெற்றி படங்களை வந்து கொடுத்துட்ருக்காரு. அவருடைய ஸ்டடீஸை முடிச்சதுமே சினிமாவில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தார். அதுக்காக அவர் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறாரு. கடைசியாக RRR வரைக்குமே அவருடைய ஹார்ட் ஒர்க் எப்படி இருந்ததுன்னு தெரியும். அண்ட் அதுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரமும் அவருக்கு வந்து இப்போ கிடச்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கௌரவ டாக்டர் பட்டம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக பல பேர் அவருக்கு சோஷியல் மீடியாவில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
சமந்தா இப்போ ரீசெண்டாக அவங்க ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவியினுடைய ப்ரொமோஷனுக்காக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூட் அண்ட் வித் ட்ரௌசர்ஸோட அண்ட் அதில் அவங்க ரொம்ப ஸ்டைலிஷாக போட்டிருந்தாங்க. அதுக்கான கேப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தி ஸ்டைல் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இப்போ செம வைரலாக போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில். வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மெகா ஸ்டார் சிரஞ்சீவி அவர்களுடைய மகன் தான் ராம் சரண். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பல வெற்றி படங்களை வந்து கொடுத்துட்ருக்காரு. அவருடைய ஸ்டடீஸை முடிச்சதுமே சினிமாவில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தார். அதுக்காக அவர் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறாரு. கடைசியாக RRR வரைக்குமே அவருடைய ஹார்ட் ஒர்க் எப்படி இருந்ததுன்னு தெரியும். அண்ட் அதுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரமும் அவருக்கு வந்து இப்போ கிடச்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கௌரவ டாக்டர் பட்டம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக பல பேர் அவருக்கு சோஷியல் மீடியாவில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதிதி ராவ் ஃப்ளாரல் பிரிண்டட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு ட்ராபிக்கல் ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மெகா ஸ்டார் சிரஞ்சீவி அவர்களுடைய மகன் தான் ராம் சரண். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பல வெற்றி படங்களை வந்து கொடுத்துட்ருக்காரு. அவருடைய ஸ்டடீஸை முடிச்சதுமே சினிமாவில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தார். அதுக்காக அவர் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறாரு. கடைசியாக RRR வரைக்குமே அவருடைய ஹார்ட் ஒர்க் எப்படி இருந்ததுன்னு தெரியும். அண்ட் அதுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரமும் அவருக்கு வந்து இப்போ கிடச்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கௌரவ டாக்டர் பட்டம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக பல பேர் அவருக்கு சோஷியல் மீடியாவில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பிரியங்கா மோகன் ரொம்ப கேஷுவலாக எடுத்த கிளிக்ஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மலையாளத்தில் ஆரம்பித்து தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி சவுத் இந்தியா மட்டும் இல்லாமல் ஃபுல் பேன் இந்தியாவே வந்துட்டு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் வச்சுட்டு இருக்கிறவர் தான் துல்கர் சல்மான். அண்ட் இப்போ அவருடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. எஸ், லக்கி பாஸ்கர் அப்படின்ற படத்தில் அவர் வந்து இப்போ நடிச்சிட்டு இருக்கிறாரு. அண்ட் அந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியா மூவியாக தான் ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது சோஷியல் மீடியாவில். அது செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இனி போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க எப்பவுமே உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.